Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நீடித்து பெய்து வரும் இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மற்றும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக மழை பதிவாகி வருகிறது. தென் மாவட்டங்களில் நேற்று இரவு முதலும் டெல்டா மாவட்டங்களில் இன்று காலை முதலும் மழை பதிவாகி வருகிறது. நேற்றைய தினம் வறண்ட வாடைக்காற்றின் ஊடுருவல் காரணமாக முற்பகலுக்கு பிறகு மழை குறைந்திருந்தது. இன்று அதிகாலை முதல் மழையின் தாக்கம் டெல்டாவில் அதிகரிச்சிருக்கு. மழை அளவுகளை இன்று மாலை வெளியிடக்கூடிய அறிக்கையில பதிவிடுகிறேன். இன்று முற்பகல் வரைக்கும் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல முற்பகல் பத்து அல்லது பதினோரு மணி வரைக்கும் விட்டு விட்டு மழை நீடிக்கும். அதன் பிறகு மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும். நாளை நவம்பர் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் முழுமையான இடைவெளி நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் அமையும் என எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினமும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக இன்றைய தினம் மழை எதிர்பார்க்கப்படுது. தென் கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில். இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து பார்ப்போம். மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி துவங்குகிறது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி துவங்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் பருவமழையின் மூன்றாம் சுற்று வலு பெறாமல் கிழக்கு திசை காற்று வருகை தந்து சென்னை முதல் நாகை வரையிலான கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே விட்டு விட்டு மழையை கொடுக்கும். அதாவது ஒதுக்கி ஒதுக்கி மழையை கொடுக்கும். அதனை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி, சுமத்ராவை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில புதிய தாழ்வு பகுதி உருவாகி படிப்படியாக வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் சின்னம் என படிப்படியாக வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். அதாவது நவம்பர் இருபத்தி மூன்றே மழை துவங்குது. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கக்கூடும். அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இடைவெளி நாளாக அமையும். ஏனென்றால் அந்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதன் காரணமா. பிறகு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா இந்த சுற்றை பொறுத்த வரைக்கும் முதல்ல இது புயல் சின்னம் என்றவுடன் எல்லாரும் அச்சப்பட வேண்டாம். இது ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாத மழை நிகழ்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. முழுமையான ஒரு தீவிரமான மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல இது எந்த பகுதியில கரையை கடக்கும் அப்படிங்கிறத பத்தி தற்போதே பேசுவது அப்படிங்கிறது மிகவும் வந்து ஒரு முன்னதான ஒரு சூழலாயிடும். ஏன்னா இன்னும் தாழ்வு பகுதியே உருவாகல. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தான் தாழ்வு பகுதியே உருவாகுது. அதன் பிறகுதான் அது படிப்படியாக வலுவடைந்து புயலாக மாறணும். தற்போதைய நிலவரப்படி இரண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கு. முதல் வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது புயல் சின்னமாக மாறி பிறகு புயலாக மாறி ஒரு சாதாரண புயலாக மாறி இது வந்து புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையே டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து, அதாவது நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களை மை மையமாக வைத்து கரையை கடப்பது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தே தேதிகள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். அது வந்து சென்னை முதல் நாகை வரையிலான அனைத்து கடலோர மாவட்டங்களும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் அந்த தீவிரமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இரண்டாவது வாய்ப்பு, இதற்கு முப்பது சதவீத வாய்ப்பு. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டெல்டா கடற்கரை அருகே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் டெல்டா கடற்கரை அருகே நிலை கொண்டு கரையேறாமல் டெல்டா கடற்கரையிலேயே நிலை கொண்டு தீவிரமடைந்து புயல் தீவிர புயலாக மாறி வடக்கு வடமேற்கு திசையில் நகர தொடங்கி கடலூர் புதுச்சேரி பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடப்பது இரண்டாவது வாய்ப்பு. இந்த இரண்டு வாய்ப்புலையுமே ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா சென்னைக்கும் நாகைக்கும் இடையே புயல் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த புயலை உடனடியாக கஜா புயலுடன் ஒப்பிடாதீர்கள். கஜா புயலுக்கும் இந்த புயலுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இது ஒரு மழையை தரக்கூடிய நிகழ்வு. கடந்த இரண்டு மாதங்க மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறேன். மழைப்பொழிவு குறுகிய காலத்துல அதிகமாக இருக்கும்னு. இது மழை நிகழ்வை போய் நீங்க கஜாவோட புயல்னாலே டெல்டா மாவட்ட மக்கள் கஜா கஜா கஜாங்கிறது ஒரு ஒவ்வொரு நிகழ்வும் வேறுபட்ட நிகழ்வு. அதையும் இதையும் ஒப்பிட வேண்டாம். இது மழையை கொடுக்கக்கூடிய புயல். காற்று பாதிப்பு வடகடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்காது. இது மழையை தரும் நிகழ்வாக அமையும். இது சாதாரண புயலாக டெல்டா மாவட்டங்களில் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை மையமாக வைத்து கரையை கடந்தாலும் சென்னை முதல் நாகை வரையிலான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள்ல பருவமழை தீவிரமடைந்து தீவிரமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள். அதுவே டெல்டா கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிறகு தீவிரமடைந்து தீவிர புயலாக மாறி கடலூர் புதுச்சேரி நோக்கி நகர்ந்தால் அப்போது அப்போதும் தீவிரமான மழைப்பொழிவு மூன்று நாட்கள் எதிர்பார்க்கலாம். இப்படி முதல் நிகழ்வு படி நடந்தால்.
இரண்டு நாட்கள் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. அதுவே அடுத்த நிகழ்வு படி சற்று தீவிரமடைந்து கடலூர் நோக்கி நகர்ந்தால் நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய மூன்று நாட்கள் தீவிரமான மழைப்பொழிவை நம்ம வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக நான் இதுல குறிப்பிட வேண்டியது என்னன்னா, இது மழையை தரும் நிகழ்வாக அமையும். ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களின் நீர்நிலைகளை நிரப்பக்கூடிய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமையும் அப்படிங்கிறது தான் சாதக சூழலாக மாறி வருகிறது. கடல் சார்ந்த அலைவுகளின் வருகை மற்றும் பசிபிக் பெருங்கடலிலிருந்து ஒரு சீரான கிழக்கு திசை காற்றின் போக்கு, கடல் வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது, குறிப்பாக கடந்த பத்து நாட்களாக. இவை அனைத்துமே ஒரு மழையை தரக்கூடிய நிகழ்வுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. அப்படி பார்க்கும்போது இது மழை நிகழ்வாக அமைய இருக்கிறது. ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த இந்த புயல் சின்னம் கரையை கடந்த பின்பு உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் இந்த சுற்று கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு திருப்திகரமான மழைப்பொழிவை கொடுக்கும் சுற்றாக அமையும். காற்று பாதிப்பு இல்லாத புயலாக இருக்கும். புயல் சாதாரண புயல் என்றால் டெல்டாவில் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை மையமாக வைத்து கரையை கடக்கும். தீவிர புயலாக மாறினால் கடலூர் நோக்கி நகரும். இரண்டு வகையிலுமே டெல்டா வடகடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்பு மட்டுமே. காற்று பாதிப்பு அப்படிங்கிறது கடலூருக்கோ வடகடலோர மாவட்டத்துக்கோ டெல்டா மாவட்டத்திற்கோ இல்லை. வானிலை தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. தாழ்வு பகுதி இருபத்தி மூன்றாம் தேதி தான் உருவாகுது. அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். எந்தெந்த நாட்கள்ல மழைப்பொழிவு தீவிரமா இருக்கும், என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விரிவான விளக்கங்கள் வெளியிடப்படும். தாழ்வு பகுதி உருவான பிறகு இது எந்த அளவுக்கு தீவிரமடையும், எந்த பகுதியை மையமாக வைத்து கரையை கடக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற விரிவான விவரங்கள் நான் வந்து நமது அறிக்கைகள்ல த தெளிவாக வெளியிடுகிறேன். அதுவரை எந்தவித குழப்பமும் வேண்டாம், அச்சமும் வேண்டாம். தற்போதைய நிலையில மீண்டும் சொல்லு சொல்லிக் கொள்ளக்கூடியது, வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்ட விவசாயிகள் தயவு செய்து வடிகால்களை சீரமைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறுகிய நேரத்துல அதீத மழை பதிவாகும் போது தண்ணீர் வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போதும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நேரம் இருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், திருச்சி, அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்ட விவசாயிகள் வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். வடிகால்கள்ல ஒரு குறுகிய நேரத்துல அதீத மழை பதிவானால் தண்ணீரை வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் கூட உங்களது பகுதிகளில் வடிகால்கள் சரியாக இருக்கா, வடிய வைப்பதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளாக. இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மிதமானது முதல் சற்றே கனமழை, ஒரு சில இடங்கள்ல கனமழை, விட்டு விட்டு மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை. நவம்பர் இருபத்தி ஆறு முதல் பருவமழை தீவிரமடையும். இருபத்தி ஐந்தாம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இடைவெளி. தற்போது பெய்து வரும் மழை நாளை முதல் படிப்படியாக குறையும். நன்றி.